நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். காசாவை முழுவதுமாக அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முதல் கையகப்படுத்துவது நெதன்யாகுவின் மிகப்பெரிய திட்டம். இதனை சர்வதேச ஊடகங்கள் மிருகத்தனமான திட்டம் என்று வர்ணித்துள்ளன. காசாவுக்கான இந்த திட்டம் நெதன்யாகுவின் மிருகத்தனமான திட்டம், இது நடைமுறைக்கு ஒத்து வராத திட்டம் என்று வர்ணித்துள்ளன. இஸ்ரேலின் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சூதாட்டமாக இஸ்ரேலுக்கு இருக்க போகிறது என்றே இராணுவ வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெஞ்சமின் நெதன்யாகு இறுதியாக காசாவுக்கான ஒரு தீர்வை கண்டுபிடித்து விட்டதாக நம்புகிறார். ஆனால் அந்த நம்பிக்கை உண்மை அல்ல. முன்னூற்று அறுபத்தைந்து சதுர கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தொரு சதுர மைல் நிலப்பரப்பை முழுமையாகவே மீண்டும் ஆக்கிரமித்து அதன் மக்களை அங்கிருந்து வெளியேற்றி இஸ்ரேலினுடைய உள் ஜனநாயகத்தையும் சிதைத்து அதை இஸ்ரேல் மக்களை காசாவில் குடியேற்றப் போவதாக நெதன்யாகு தற்பொழுது சூளுரைத்திருக்கின்றார். அதற்காகத்தான் இஸ்ரேலை சிறிது சிறிதாக விரிவுபடுத்துவதற்கான திட்டத்தில் காசாவை முழுமையாக பிடித்து அங்குள்ள மக்களை கொன்றோ அல்லது அந்த அந்த மக்களை வெளியேற்றியோ முழுவதுமாக காசாவை பிடிக்கும் இந்த நெதன்யாகுவின் திட்டம் மிருகத்தனமான திட்டம் என்று சர்வதேச ஆய்வாளர்கள், வல்லுநர்கள், இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது ஐரோப்பாவை அமெரிக்காவிலிருந்து மேலும் பிரிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டமாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே இந்த காசா திட்டம் குறித்து தெரிவித்திருந்தார். ஆகவே டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவோடு நெதன்யாகு இந்த மக்களை வெளியேற்றுகின்ற அல்லது கொல்கின்ற ஒரு திட்டத்தை தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறார். தொடர்ச்சியாக விமான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். மிக ஒரு குறைவான ஒரு ஏரியா இருக்கு. கிட்டத்தட்ட எண்பது வீதம் இவர்கள் பிடித்து விட்டார்கள், இஸ்ரேல் பிடித்து விட்டார்கள். மிச்சம் ஒரு இருபது வீதம் இருக்கிறது. அதற்குள் இரண்டு மில்லியன் மக்கள் உள்ளே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழித்து அல்லது வெளியேற்றி காசாவை பிடிக்கின்ற இந்த திட்டம் தற்பொழுது முன்னேறி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் இராணுவம் மற்றும் உளவுத்துறை நிறுவனங்கள் ஹமாஸால் அமைக்கப்பட்ட ஒரு பொறியிலே உள்ளே அணிவகுத்து செல்கின்றார்கள் என்று இராணுவ துறை படைத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸால் தான் இந்த பொறிக்குள் அழைத்து செல்லப்படுகின்றது என்று மிக தெளிவாக, நான் சொல்லவில்லை, மிக தெளிவாக படைத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் நெதன்யாகுவின் மூளையால் இது நடத்தப்படுகிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த யூத அரசாங்கம் மிகப்பெரிய ஆபத்தில் இருப்பதாகவே படைத்துறை ஆய்வாளர்கள் தற்பொழுது குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை எவ்வாறாவது தன்னோடு இணைத்து விட வேண்டும் என்ற இந்த மிருகத்தனமான கோரிக்கையின் ஊடாக இஸ்ரேல் அழிய போவதாகவே படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப இரண்டு அரசு, பாலஸ்தீன் ஒரு அரசு, இஸ்ரேல் ஒரு அரசு என்று ஒரு முழுமையான ஒப்பந்தத்தின் கீழ் அவர்கள் வாழ விரும்பினால் தொடர்ச்சியாக அமைதியாக வாழ முடியும். ஆனால் காசாவை இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ஆக்கிரமிப்பது என்பது அரசியல் தீர்வுக்கு சாத்தியமற்றது என்பதை உறுதி செய்கிறது என்று படைத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு இந்த ஒரு குறுகிய கால தந்திரோபாய விடயத்தில் மட்டுமே ஆர்வமாக இருக்கிறார். அதாவது உடனடியாக அடிப்பது, உடனடியாக பிடிப்பது என்கின்ற ஒரு நிலைமையில் தான் அவர் இருக்கிறார். மேலும் இப்ப இஸ்ரேலை நீண்ட கால பழிக்கு அவர் தள்ள போகின்றார் என்றே படைத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதிக்குள்ளே இஸ்ரேல் காசா நகரத்துக்குள் முழுமையாக தாங்கிகளை அனுப்பும் பொழுது அங்கு மிகப்பெரிய அழிவை இஸ்ரேல் இராணுவம் சந்திக்க போகிறது என்று படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் நிறைவடைய போகிறது என்று பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் ஜனநாயகம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை அவர் எந்த விதமான கவலையும் படவில்லை என்று படைத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நெதன்யாகுவுடைய நோக்கம் என்ன? என்றென்றும் போர், தான் உயிர் வாழும் வரைக்கும் போர். ஆகவே இந்த முடிவு சர்வதேச சர்வதேச ரீதியாக கண்டனத்தை எழுப்பியுள்ள நிலையிலும் கூட அவர் எதற்கும் அஞ்சாமல் இப்பொழுது தாங்கிகளை உள்ளே அனுப்புகின்றார். ஆகாயத்தால் தொடர்ச்சியாக குண்டுகளை போட்டு அழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தொடர்ந்தும் தரைப்போருக்கு அவர் இவ்வளவு நாளும் தரைப்போரை நிறுத்தி வைத்திருந்தவர் மீண்டும் தரைப்போருக்கு அவர் அனுமதி பெற்றிருக்கின்றார் அமைச்சரவையில். இஸ்ரேலுக்கு இன்னும் மோசமான ஒரு விஷயம் என்னென்றா, யூத அரசாங்கம் இந்த ஆண்டு இறுதிக்குள் தவிர்க்க முடியாமல் சர்வதேச ரீதியான தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணத்தினால் எவ்வாறாவது அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முதல்ல தன்னுடைய நிலையில் இருந்து மாறாமல் காசாவை அழித்துவிட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதாவது ஹமாஸை அழித்துவிட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் நெதன்யாகு உருவாக்கின்ற இந்த சூழல் சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்த போகிறது. இப்ப அமெரிக்காவும் டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் சேர்ந்து இந்த இந்த விஷயத்தை செய்கின்றார்கள். காசாவை முழுவதுமாக பிடித்து அதை இஸ்ரேலோடு இணைக்கின்ற விஷயத்தை செய்கின்றார்கள். ஆகவே நெதன்யாகுவும் ட்ரம்பும் ஒரு பக்கமும் ஏனைய உலக நாடுகள் மறுபக்கமும் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஏனெனில் பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி ஜெர்மனி இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை தடை செய்திருக்கிறது. சரி, அது வாயளவில் சொன்னாலும் கூட இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலுடைய இந்த யூத கொள்கைகளை பாதுகாத்து வருகின்ற ஜெர்மனி கூட காசாவில் பயன்படுத்தக்கூடிய ஜெர்மனியிலிருந்து எந்த ஆயுதங்களையும் விற்பனை செய்வதை தடை செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட நானூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ மதிப்புள்ள இராணுவ உபகரணங்களுக்கான ஏற்றுமதி உரிமங்கள் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறது. காசா மக்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுகின்றார்கள். இஸ்ரேலியர்கள் மீதான ஐரோப்பிய பொருளாதார தடைகள் மற்றும் பயண தடைகள் வர இருக்கின்றன அல்லது வர வேண்டும். ஆஸ்திரேலியா நெதன்யாகுவின் முடிவை கண்டித்திருக்கிறது. போர்க்குற்றங்களுக்காக இஸ்ரேலியர்கள் மீது வழக்கு தொடரும் முயற்சிகளுக்கு தென்னாப்பிரிக்கா தலைமை தாங்குகிறது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது இவ்வாறான நெருக்கடிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட நெதன்யாகு பிடிவாதமாக இருக்கிறார். சர்வதேச மற்றும் பொது விவகாரங்களுக்கான வாட்சன் நிறுவனத்தின்படி அமெரிக்கா காசா பிராந்தியத்தின் முதலாண்டில் இஸ்ரேலுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ராணுவ உதவியை வழங்கியிருக்கிறது. பாருங்க, இஸ்ரேலுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வழங்கி இருக்கிறது காசாவை அழிக்கிறதுக்கு அமெரிக்கா. எவ்வளவு தூரம் அமெரிக்கா காசாவை அழிப்பதற்கு பணத்தை வழங்கி கொட்டி இருக்கிறது, ஆயுதங்களை கொட்டி இருக்கிறது என்று பாருங்க. இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி புள்ளி எட்டு பில்லியன் டாலர் இருக்கு தானே, இது ஒரு ஒரு அபிவிருத்திக்கு பயன்படுத்தினால் எவ்வளவு உலகமே எவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்து விடும். ஆனால் காசா என்கின்ற அந்த சிறிய நிலப்பரப்பை அழிப்பதற்கு அமெரிக்கா கொடுத்த விலை இது. இஸ்ரேல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அமெரிக்கா வெளிநாட்டு உதவியை பெறும் பெரிய நாடாக இருக்கிறது. மொத்த பொருளாதார மற்றும் இராணுவ உதவியில முன்னூற்றி பத்து பில்லியன் பெற்றுக் கொண்டிருக்கிறது, டாலர் பெற்றுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க வெளியுறவு கவுன்சிலின் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கை இதை சொல்கிறது. இப்ப புத்திசாலிகளுக்கு இது விளங்கும், எவ்வளவு தூரம் யுத்தத்திற்கும் முஸ்லிம்களை அழிப்பதற்கும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செலவழித்துக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு வார்த்தையில சொல்றேன்டா, அமெரிக்காவின் பணம் மற்றும் ஆயுதங்கள் இல்லாமல் இஸ்ரேல் வாழ முடியாது ஒன்று. ரெண்டாவது, இந்த யுத்தத்தை நடத்த முடியாது. காசாவில இவ்வளவு பெரிய அழிவுக்கு அமெரிக்கா இவ்வளவு பெருந்தொகை செலவழித்திருக்கிறது. இப்போதைக்கு அமெரிக்கா ரெண்டையும் தொடர்ந்து வழங்க தயாராக இருப்பதாக தெரிகிறது மீண்டும். ஆனால் உள்நாட்டு அரசியலில் கொந்தளிப்பின் அபாயம் இருக்கிறது. ஜூலை மாதம் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில அறுபது சதவீத அமெரிக்கர்கள் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை ஏற்கவில்லை. அது மேலும் மேலும் தீவிரமடைந்து கொண்டு போவதை அமெரிக்கர்கள் ஏற்கவில்லை. ஆகஸ்ட் ஏழு அன்று ஜெருசலேமில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு வெளியே காசா பகுதியில் ஹமாஸ் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்க கோரியும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். நெதன்யாகுவை கூட உள்ளூர் மக்கள் விரும்பவில்லை. நெதன்யாகு தன்னுடைய இருப்புக்காக காசாவை அழிக்க பார்க்கிறார். ஐரோப்பாவும் உலகின் பிற பகுதிகளும் நெதன்யாகுவின் செயல்பாடுகளால் எவ்வளவு திகிலடைந்தாலும் கூட ட்ரம்பின் நிர்வாகம் நெதன்யாகுவுக்கு ஆதரவளித்து வருகிறது. ஆகவே அமெரிக்கா உதவி செய்து காசாவை அழிக்க பார்க்கிறது. என்னால ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டார், காசாவை நீங்க விட்டுடுங்கோ ஹமாஸ், நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் செய்து நாங்க விற்க போறோம், அங்க ட்ரம்ப் டவர் எல்லாம் அமைத்து ஒரு பெரிய சுற்றுலா தலமாக மாற்றப் போகின்றோம் என்று. அந்த நடவடிக்கைக்காக ட்ரம்ப் இப்பொழுது உதவி செய்து வருகின்றார். நான் நினைக்கிறேன் போற போக்குல இஸ்ரேலிய ராணுவம் சேத்துக்குள்ள காலை வச்ச மாதிரி மீள முடியாமல் அழிய போகிறதோ. இப்ப நாங்க ஒன்று நினைக்க இறைவன் ஒன்று நினைப்பார். இப்ப இறைவன் நினைக்கிறதா நடக்கும், இப்ப நாங்க நினைக்கிறது நடக்காது. ஆகவே இந்த போகிற போக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு இஸ்ரேல் இஸ்ரேலியர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய படிப்பினையை தரப்போகிறது என்றே படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்று அழைக்கப்படுகின்ற ஜி எச் எஃப் தற்போதைய அமெரிக்கா இஸ்ரேலுடைய முயற்சியை தவிர காசா மக்களுடைய முயற்சி அல்ல. இப்ப இஸ்ரேலிய படைகள் மற்றும் அமெரிக்க படைகளால் திட்டமிடப்பட்ட அஹ், விஷயத்துல இது உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு, காசாக்குள்ள நடந்து கொண்டிருக்கு. காசா மனிதாபிமான அறக்கட்டளை அது வந்து என்ன செய்யுதுண்டா, அங்கு மக்களை திட்டமிடப்பட்ட ரீதியில கொல்ற கொல்கிறது என்று மெடிசின் சான்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பு குற்றம் சாட்டுகிறது. ஆகவே உணவுக்காக கை நீட்டி கொண்டிருந்த குழந்தைகள் மார்பில சுடப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் இவர்கள் வந்து ஆஹ் ஜிஹெச் ஜிஹெச்எஃப் என்ன செய்யுதுண்டா, ஆஹ் உளவு கொடுக்குது, எங்கெங்கெல்லாம் குழந்தைகள் நிற்கிறாங்க சுட்டு தள்ளுங்க கொண்டு. உணவுக்காக கை நீட்டிய கை நீட்டி நின்ற பொழுது குழந்தைகள் மார்பில் சுடப்பட்டார்கள். கூட்ட நெரிசலில் மக்கள் வச்சு நசுக்கப்பட்டு மூச்சு திணற வைக்கப்பட்டார்கள். விநியோக நிலையங்களில் அங்க மொத்த கூட்டமும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேரடியாக சுடுறாங்க குழந்தைகளை. எம் எஸ் எஃப் பொது இயக்குனர் ராகுல் அயோரா இந்த விஷயங்களை குற்றம் சாட்டியிருக்கின்றார். இப்ப எம் எம்எஸ்எஃப் கிட்டத்தட்ட ஐம்பத்து நாலு ஆண்டு கால நடவடிக்கைகள்ல நிராயுதபாணியான பொதுமக்களுக்கு எதிராக இது போன்ற அளவிலான வன்முறையை தாங்கள் பார்க்கவே இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். சாப்பாட்டுக்கு நின்றாக்களை ஏன் சொல்றாங்கன்னா, குழந்தைகளை பார்த்து பார்த்து ஆஹ் மிக அருகில வைத்து ஏன் சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைகள் எல்லாம் எதிர்காலத்துல ஹமாஸாக மாறிவிடும் என்ற என்று என்று டிரெக்டா அவர்கள் சொல்கின்றார்கள். நீங்கள் டிவி பேட்டிகளை பார்த்தா தெரியும். ஆகவே காசாவில் நடந்த கொடூரங்களின் அளவையோ அல்லது அங்கு தனது இராணுவ முயற்சிகளை அதிகரிக்க இஸ்ரேல் எடுத்த முடிவு இரத்த களரியை தீவிரப்படுத்தி இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை அங்கு நிலைநிறுத்தும் பொழுது மிகப்பெரிய அழிவு ஏற்பட போகிறது. மேலும் மேலும் இப்ப மனிதர்களை முகாம்களுக்குள்ள, இப்ப மக்களை வந்து முகாம்களுக்குள்ள தள்ளிட்டு ஒரேடியா கொள்வதற்கான முயற்சிகளை நெதன்யாகு அரசாங்கம் செய்து வருகிறது. இப்ப இஸ்ரேல் ஒரு முட்டாள்தனமான ஆபத்தான திட்டம் என்று அதிகாரிகள் வர்ணிக்கக்கூடிய இந்த திட்டத்தை இஸ்ரேல் இப்பொழுது செய்கிறது. எவ்வாறாவது அவர்களை அழிக்க வேண்டும் என்று. ஐடிஎஃப் ராணுவ தலைவர் இருக்கிறார் தானே, இயால் ஜமீர், பாதுகாப்பு அமைச்சரவையில அவர் கத்தி இருக்கிறார். நீங்க இந்த இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய ஆபத்தான திட்டம், மக்கள் இப்ப பணைய கைதிகளை விடுவிக்க மேலாத எல்லாரையும் கொன்றுவாங்க, ஹமாஸ் கொன்றுடும். ஆகவே இந்த ஆக்கிரமிப்பு திட்டத்தை உடனே உடனடியா நிப்பாட்டுக்கு ஒன்று ஐடிஎஃப் ராணுவ தலைவர் இயால் ஜமீர் சொல்லியிருக்கிறார். ஆனா நெதன்யாகு கேட்கல. ஆகவே இப்ப என்னண்டா, இப்ப சாக போகிறது யார்? ரிசர்வ் ரிசர்வ் ராணுவத்தை தான் அங்க கொண்டு இறக்க போறாங்க. இப்ப அவங்க வந்து கொஞ்சம் பயிற்சி பெற்ற ராணுவம் தான், நிறைய பயிற்சி பெற இல்லை. அப்ப ஆகவே இஸ்ரேல் ஊடகங்கள் பெரும்பாலான மக்களிடமிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலை நெதன்யாகு அழிவுக்குள்ள கொண்டு போக போறார், இஸ்ரேலிய இராணுவத்தை மீண்டும் சாக கொடுக்க போகிறார் என்றுதான் தற்பொழுது மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப காசா மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தன்னை கட்டுப்பாட்டை நிறுவுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் போர் தேவைப்படும் என்று படைத்துறை ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். உடனடியாக போய் அதை பிடிக்க முடியாது. இப்ப சோதனை சாவடிகள் இயக்கணும், அங்குள்ள மக்களை மிச்ச மக்களை என்ன செய்யறன்ற பிரச்சனை, பல்லாயிரக்கணக்கான துருப்புகள் தேவை. ஆகவே பல ஆண்டுகள் இன்னும் போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நினைச்ச மாதிரி இந்த அக்டோபர் செவனுக்குள்ள நெதன்யாகுவால இதை முடிக்க முடியாது என்றே அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் போரின் நோக்கம் என்ன? அதிகாரபூர்வமாக ஹமாஸை நிராயுத பாணியாக்குவது, பணைய கைதிகளை காப்பாற்றுவது, காசாவை முழுவதுமாக இராணுவமயமாக்குவது, முழு பகுதியிலையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டை வைத்திருப்பது, பிறகு ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன ஆணையம் அல்லாத ஒரு சிவில் நிர்வாகத்தை திணிக்கிறது. இதான் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையின் சில பகுதிகளில் நடக்குது. அப்ப உண்மை என்னன்னா, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுல நடந்த ஆறு நாள் போருக்கு பிறகு மேற்கு கரையின் தற்காலிக ஆக்கிரமிப்பு இப்பொழுது வரை நீடித்தது போலவே காசாவை நிரந்தரமாக மீண்டும் ஆக்கிரமிப்பதற்கான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். அப்ப பாலஸ்தீனர்கள் ஒரு நாள் ஒரு நிரந்தரமான அரசை நிறுவி விடுவார்கள் என்கின்ற பயம் யூதர்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது. இப்ப அதுக்கு வந்து என்ன என்ன செய்கிற என்ன செய்கிறார் என்றால், நெதன்யாகு அமைச்சரவை உறுப்பினர்கள் காசாவை இஸ்ரேலியர்கள் நிரந்தரமாக மீள குடியேற்று குடியேற்றப்படுவதை பார்க்கத்தான் விரும்புகின்றார்கள். இந்த மறு ஆக்கிரமிப்பு முதல் கட்டத்துல இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் மக்களில் குறைந்தது ஒரு மில்லியன் பேர் இப்பொழுது இடம்பெயர வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. பஞ்சத்தின் விளிம்பில மக்கள் இருக்கிறார்கள், சாவின் விளிம்பில இருக்கிறார்கள். இடம்பெயர்ந்து எங்க போறேன்னு தெரியாம அதற்குள்ளேயே வைத்து அமுக்க பார்க்கின்றார்கள். அடுத்தது இப்பொழுது அமெரிக்காவில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. என்னன்னா, அமெரிக்கா வரி செலுத்துகின்றவர்களுடைய வரியை கொண்டு போய் காசாவில பில்லியன் கணக்காக கொட்டுகின்றார் ட்ரம்ப் என்பது இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக அங்கு உருவெடுத்திருக்கிறது. எனவே நெதன்யாகு தன்னையும் இராணுவத்தினரையும் கொண்டு போய் இஸ்ரேல் மக்களையும் கொண்டு போய் காசாவுக்குள் புதைக்கப் போகின்றார் என்றே படைத்துறை வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நாட்களில் வருகின்ற செய்திகளின் அப்டேட்டுகளை நானும் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.